வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தானில் சீனாவோட கூலிப்படை 15,000 பேர் இறங்கியிருக்கதா உளவுத்துறை தகவல் வந்திருக்குது. பொதுவாக இந்த கூலிப்படையை இங்கிலீஷில் மிஷினரிஸ்ன்னு சொல்கிறாங்க. அமெரிக்கா, ரஷ்யா, இஸ்ரேல், சீனா போன்ற நாடுகள்லாம் இது மாதிரி வலுவான கூலிப்படையை வச்சுருப்பாங்களாம். அதாவது அரசு செய்ய முடியாத காரியங்களை இந்த கூலிப்படை செய்வாங்க. இவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக எந்த கொள்கையுமே கிடையாது. இவங்களுக்கு பணம் தான் பிரதான கொள்கை. யார் எவ்வளோ பணம் கொடுக்குறாங்களோ அந்த பணத்தை வாங்கிட்டு அவங்க சொல்கிற குற்ற செயல்களை செய்திருவாங்க. இப்போ நம்ம ஊரில் கூலிப்படைனா கத்தி எடுத்துகிட்டு போயிட்டு குறிப்பிட்ட ஆளை கொண்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க ஒரு நாட்டில் அரசு செய்ய முடியாத வேலைகளை செய்வதற்காக வச்சுருக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் பல்வேறு கட்டுமானங்களுக்காக 30 லட்சம் சீனர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த சீனர்களுக்கு பாதுகாப்பாக தான் இந்த 15,000 கூலிப்படை இறக்கிருக்கோன்னு பாகிஸ்தான் சொல்லுது. ஆனால் உண்மையான நிலவரம் என்ன அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் முழுமையாக சொல்லியிருக்கிறேன், கேட்டுருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து சுவாரஸ்யமான சம்பவங்களை கேட்கலாம். நன்றி.